மருமவளை ஒரு வேலையும் செய்ய சொல்லக்கூடாது, நம்மளே எல்லா வேலையும் செஞ்சிடணும் காலையிலே. பாவம் பிள்ளை அசதியாக தூங்கிட்டு இருப்பா. நம்ம சீக்கிரமா பிள்ளைகள் எந்திரிச்சு வரதுக்குள்ள டிஃபன் டிஃபன்லாம் செஞ்சிடணும்.
என்ன அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? இவ என்னத்துக்கு இப்படி சோஃபால இருந்து தூங்குறா? சோஃபால படுத்து தூங்க வேண்டியதானே? இல்லைன்னா ஒரு பாயை போட்டு கீழே தலைவாணியை போட்டு படுத்து தூங்க வேண்டியதானே? என்னத்துக்கு இவ இப்படி சோஃபாலே உட்கார்ந்து தூங்குறா? நம்ம என்ன தூங்கக்கூடாதுன்னா சொன்னோம்? அவ தூங்குனா என்ன, தூங்கலன்னா நமக்கு என்ன? நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
அட என்னங்க முழிச்சிட்டிங்களா?
உண்மையில் என் மனம் மெழுகாகும், சில இருட்டுக்கு தானது ஒளி.
நைட்டு பூரா அழுதுகிட்டே இருந்திருப்பாளோ? மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்க. நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ அவளை?
என்னாச்சுங்க?
ஆ ஆ ஒன்றும் இல்லை. என்ன இது, இந்த பிள்ளை கண்ணை பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ச்சே, அந்த கண்ணுல என்ன இருக்கு? எதனால இப்படி இருக்குது அவளை பார்த்ததும்? நமக்கு இதுக்கு முன்னாடி வேணியை பார்க்கும்போது கூட இப்படிலாம் தோணுனது இல்லையே. ஒரு மாதிரி மனசு படபடன்னு இருக்கு அவ கண்ணை பார்த்ததும். இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது சந்தோஷ், இடத்த காலி பண்ணிரு.
என்னாச்சு இவருக்கு? நம்மளே 2 நிமிஷம் குறுக்குறுன்னு பார்த்தாரு, அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இன்னும் நம்ம மேலே கோவமாக தான் இருக்காரோ? கண்டிப்பாக எல்லாம் ஒரு நாள் சரியாகும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்னாச்சு சந்தோஷ் உனக்கு? அந்த பிள்ளை கண்ணை பார்த்ததும் உனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அது கண்ணு சோகமா இருந்ததும் உன் மனசும் வலிக்குது. என்ன காரணம்? சச்சா, ரொம்ப யோசிக்க கூடாது. தேவையில்லாம இந்த பொண்ணுங்களுக்காக எல்லாம் யோசிச்சு நம்ம நிம்மதியை கெடுத்துடக்கூடாது. அதுலயும் இந்த பிள்ளை மனசுல யாரையோ நினைச்சுக்கிட்டு தான் நம்மள கல்யாணம் பண்ணிருக்கு. எப்பனாலும் நம்மளை விட்டுட்டு ஓடிரும். அதனால இது மேல நம்ம எந்த அக்கறையும் எடுத்துக்க கூடாது. இந்த பொண்ணுங்களே இப்படிதான். ஏற்கனவே ஒருத்தி நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டா, நீ இவளும் எப்ப ஏமாத்திட்டு போறாளோ. அதனால இவளை பத்தி யோசிச்சு நம்ம ஏமாந்து நிற்க கூடாது. அதனால நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஆனா அவ கண்ணுல என்னமோ இருக்கு. அவ கண்ணை பார்த்தா நமக்கு என்னமோ ஆகுது. நேத்து ராத்திரி கூட அவளை பக்கத்துல வராதுன்னு சொல்லி அவகிட்ட பேசும்போது கூட நமக்கு அவளை கண்ணை பார்த்து பேச முடியல. அதனாலதான் நானே போர்வையை இழுத்து போத்திட்டு தூங்குனேன். நைட்டும் இதே மாதிரி தான் யோசிச்சு யோசிச்சு தூக்கமே வரல. இப்பயும் அவ கண்ணை பார்த்தது நமக்கு என்னமோ பண்ணுது. அதனால இதுக்கப்புறம் அவ மூஞ்சியை நம்ம பார்க்க கூடாது. நேரமாயிடுச்சு, சீக்கிரம் குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்பலாம்.
அச்சச்சோ லேட் ஆயிடுச்சு. அத்தை ஒத்தையில கடந்து எல்லா வேலையும் செய்வாங்க. போய் நம்ம கூட மாட போய் ஹெல்ப் பண்ணலாம். காலையிலே பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தக்காளி சட்னி வச்சுட்டு அதுக்கப்புறமா மதியமாக மீனோ இல்லை கறி ஏதாவது எடுத்து குழம்பு வச்சுக்கிடலாம். இப்போதைக்கு கடகடன்னு பிள்ளைகளுக்கு வயிற்றுக்கு ஏதாவது செய்வோம். எத்தை ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? ஆ வாமா மருமோள, இன்னும் நீ குளிக்கலையா? குளிச்சுட்டு தாம்மா அடுப்பங்கரைக்கெல்லாம் வரணும். இப்படி குளிக்காம கொள்ளாம வரக்கூடாது. இல்லத்த சந்தோஷத்தான் இப்பதான் குளிக்க போனாங்க. அதான் நீங்கள் ஒத்தையில எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பீங்களே, கூட மாட ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் நான் அப்படியே வந்துட்டேன். அப்புறம் குளிச்சுக்கிறேன் அத்தை. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணனா சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன். அடா அதுக்கு இல்லைம்மா, நேற்று நம்ம பையன் இருந்த நிலைமைக்கு இந்த பிள்ளைகிட்ட பேசி வாங்கி நல்லா இருக்கவா செஞ்சிருப்பா. சரி நம்ம ஒன்றும் சொல்லாண்டா, உடனே அந்த பிள்ளை ஏதாவது சொன்னாலும் அது வருத்தப்படும். வேண்டாம்மா அத்தை சமைச்சுக்கிடுறேன். நாங்கள் உனக்கு உள்ள காப்பி ஆற்றி வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் அவனுக்கும் கொடுத்துட்டு நீயும் குடி. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வா சமையக்கட்டுக்கு. ஆ சரித்த. ஆ அங்கே உள்ள இப்போதான் காப்பி ஆற்றி வச்சேன், சூடாக தான் இருக்கும், போய் எடுத்து குடி. ஆ சரித்த.
இந்த பிள்ளை இவ்வளோ தூரம் இப்படி இருக்கதை பார்த்தா இந்த பையன் இந்த பிள்ளைகிட்ட பேசி கூட இருக்க மாட்டான் போல இருக்க. ஏன் இவன் இப்படி இருக்கான்? சரி, நாளை போக போக எல்லாம் சரியாயிரும். என்ன அத்தையும் நம்மள ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது? சரி, முத ஒரு டம்ளர் காஃபியை குடிப்போம். குடிச்சாதான் நமக்கு மூளை வேலை செய்யும்.
ஏய், நீ எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னும் வெளியே போலையா நீ?
இல்லைங்க அத்தை தான்.
இங்க பாரு, பக்கத்துல வராத, தூரமா போ, தூரமா போ.
ரொம்ப தான் மினுக்கிறாரு. என்ன சொல்ல வர்றேனாவது காது கொடுத்து கேட்குறாரா பாரு. பக்கத்தில் வரக்கூடாதான், ரொம்ப தான். சும்மா ஏதோ ஒரு காக்கா குழியில போட்டுட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வந்த மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு.
என்ன இவா நம்ம பெட்ஷீட் எல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிருக்கா? இங்க பாரு, உன்னை இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? இந்த பெட்ஷீட்ல யார் உன்னையும் மடிக்க சொன்னது? என்னோட வேலையை எனக்கு செய்ய தெரியும். என் வேலையெல்லாம் நீ ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்ல. எந்த உரிமையும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல. எனக்கு தெரியும் என் பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கிறதுக்கு. யாரும் என்னோட பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கணும்னு அவசியம் இல்ல.
ரொம்ப தான்.
என்னது இது? இவ கண்ணை பார்த்து நம்மளால சுத்தமா பேசவே முடிய மாட்டேங்குது. என்னெல்லாம் செஞ்சு சமாளிக்க வேண்டியதா இருக்கு. பாரு, குளிச்சுட்டு ஒரு ஆம்பளை வந்து நிக்கானே, துணி மாத்துவானே, நம்ம போவோம்னு போறாளான்னு பாரு. இவ போக மாட்டா, நம்ம தான் இடத்த காலி பண்ணணும் போல தெரியுது. நம்மளே போயிருவோம்.
எங்க இருந்தாங்க காஃபி குடிச்சிட்டு போங்க. உங்களுக்கு உள்ள காஃபி இங்கே தான் இருக்கு.
அதை நீயே குடி, எனக்கு வேண்டாம்.
இவர் பண்றதை பார்க்க சிரிப்பாகவும் வருது, அதே சமயம் கோபமாகவும் வருது. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், இவருக்கு நம்மளை கண்ணை பார்த்து பேச முடியல, அதனால தான் நம்மளை பார்க்கக்கூடாதுன்னு திரும்பி திரும்பி நின்னுக்கிறாரு, பயந்து பயந்து ஓடுறாரு. இது நமக்கு போதும், நம்ம வழிக்கு ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ஆளை நம்மக்கிட்ட பேசக்கூடாதுன்னே ஆளை மூஞ்சி கோவமாக வச்சுக்கிட்டே தெரியுது. மற்றபடி ஒன்றும் இல்லை, டம்மி பீஸு தான், பார்த்துக்கலாம். கடவுளே, எப்படியோ என்னோட காதலை நீ சேர்த்து வச்சுட்ட. இதுக்கு மேலே அவரை சீக்கிரமாக சமாதானப்படுத்தி என் கூட பேச வச்சிரு, அது போதும். எங்கேயோ இருந்தவனை இப்போ எட்டி தொடுற தூரத்தில் பக்கத்தில் வச்சிருக்க. சீக்கிரமாக அவனோட கடக்கன் பார்வை என் மேலே பட்டாலே போதும், நான் சீக்கிரமாக அவனை பேச வச்சிருவேன் என் கூட. கனவுல மட்டுமே காதலிச்சுக்கிட்டு இருந்தவனை நேரில் பார்த்து காதலிக்கிற வாய்ப்பு எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. இனிமேல் ஒவ்வொரு நொடியும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன் நான். ஆனால் ஒன்று சாலினி, உன்னை எவ்வளோ கேவலமாக திட்டினாலும் நீ உன் பாட்டுக்கு பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்க பார்த்தியா? அங்கே நிற்க நீ அவன் தான் உன்னைய திட்டுறான்னு தெரியுதுல, அதுக்கப்புறமா எப்படி நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க பேக்கு கணங்க? எப்படிதான் தெரில, அவனை ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்க. வேற நம்ம புருஷனை நம்ம ரசிக்காம வேற யார் ரசிப்பா? சரி, இங்கே நின்று பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது. சீக்கிரம் குளிச்சுட்டு நம்மளும் அத்தைக்கு கூட மாட போய் ஹெல்ப் பண்ணலாம்.
ஏம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஐயா சந்தோஷ், கொஞ்சம் நில்லு.
என்னம்மா?
ஐயா என்ன கல்யாணம் ஆனா அடுத்த நாளே வேலைக்கு போறீங்க? சரி பரவாயில்ல, சாப்பிட்டுட்டாவது போ. சாப்பிடாம போறியா? பாரு, இட்லி இட்லி எல்லாம் சுட்டு வச்சிருக்கேன் பாரு, தக்காளி சட்னி எல்லாம் உனக்கு பிடிக்கும்னு. சாப்பிட்டுட்டு போலையா, கொஞ்சம் இரு.
இல்லம்மா, நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். பந்தல்காரங்க எல்லாருக்கும் காசு கொடுத்துட்டேன்.
ஆமா, காலையிலே வந்து எல்லாம் கலத்திட்டு போயிட்டானுவேன்.
ஆ சரிம்மா, சரி அப்ப நான் வாரேன்.
ஐயா சாப்பிட்டுட்டு போயா, இப்படி சாப்பிடாம போனா என்ன அர்த்தம்?
அம்மா நேரம் ஆயிடுச்சுமா, அப்புறம் பாத்துக்கலாம் அதெல்லாம், நான் வாரேன்.
என்ன இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்? இன்னைக்கு இவனை யார் வேலைக்கு போக சொன்னது? ஒரு ஒரு வாரத்துக்கு லீவு போட்டு இவனை வீட்டில் இருன்னு சொன்னா இவன் இப்படி ஓடுறான்னு அடுத்த நாளே அடிச்சு புரண்டு. ரமணி கிட்ட சொன்னாதான் சரி வரும்னு நினைக்கேன். உன் மாப்பிள்ளைட்ட கொஞ்சம் சொல்லி இவனை வீட்டில் கிடக்க சொல்லுன்னு. ஒருவேளை ரமணி வீட்டுக்காரன் தான் வர சொல்லிட்டானே போன பண்ணி என்னன்னு தெரியலையே. ரமணிக்கு போன் அடிச்சு சொல்லுவோம். பையன் இன்னைக்கு சாப்பிடாம கொள்ளாம இப்படி போறானே. இந்த பிள்ளைகளுக்கு மதியம் ரெண்டு பேருக்கும் நல்லா கறி எடுத்து குழம்பு வச்சு கறி வச்சு கொடுக்கலான்னு பார்த்தானே இவன் இப்படி போறான், நான் என்ன பண்றது? அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு நான் படிய பாடு. ஏ கடவுளே, என்ன நடக்குமோ தெரியலையே.
வர வர நமக்கு ஞாபக மறதி அதிகமாகி போச்சு. அதான் இப்படி மறந்து போயிரியே. எப்பயும் கதவை பூட்டிட்டு சாவியை கதவுக்கு மேலே வைப்பேன். இன்னைக்கு என்னன்னா அந்தால பூட்டிட்டு அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன். எப்படிதான் இப்படி ஓரமில்லாம அலையனோ தெரியல. சரி இருந்துட்டு போட்டுனாலும் வீட்டுக்குள்ள ஒன்றும் இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சம் நாலு நாலு பவுன் நகை வச்சிருக்கேனே, அந்த நகையை வேற எவனாவது தூக்கிட்டு போனான்னா, கல்லன் தூக்கிட்டு போனான்னா அந்தால போக்கு தானே. அதனால அதை பூட்டி சாவியை பத்திரமா வச்சுட்டு வருவோம். என்னடா பரட்டு பரட்டுன்னு சொரிஞ்சுக்கிட்டே வரா? ஏதோ அரிப்பு சொறி படை கிடைன்னு ஏதோ வந்துருச்சா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லலா. என்னன்னே தெரில, உள்ளங்கை ஒரே இன்னைக்கு நமச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னு தான் தெரில.
அட உள்ளங்கை நமச்சா பணம் வரும்னு சொல்லுவாங்க பெரிய பொண்ணு. அப்ப இன்னைக்கு உனக்கு லம்ப ஏதோ லக்கு அடிக்க போகுதுன்னு நினைக்கேன்.
லக்கடிக்கிறதுக்கு நம்ம என்ன லாட்டரி சீட்டாக வாங்கி வச்சிருக்கோம்? ஏன்னே தெரில, நமச்சிக்கிட்டே இருக்கு உள்ளங்கையில்.
அதாம்ல, ஏதாவது ஒரு வகையில லாட்டரி சீட் அடிக்கலன்னா என்ன, வேற யாராவது உனக்கு பணம் தருவாவ. அதுக்காக தான் உள்ளங்கை அரிக்குதுன்னு அர்த்தம். நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு பணம் தரக்கூடிய ஆள் யாராவது இருக்காவளான்னு.
அப்படிலாம் யாரும் இல்லையே.
உள்ளங்கை என்ன பண்ணி அழுவே?
லட்சு எங்க தூரமா?
கூடையும் தண்ணி பாட்டிலையும் பார்த்தா ஆளு தோட்டத்துக்கு கிளம்பிருச்சுன்னு நினைக்கேன். தோட்டத்துக்கு நீங்க அந்த வழியா தானே போவீங்க, இங்க என்ன மறுபடியும் திரும்பி வாரிய? வீட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு. ஆமாடா, கதவை பூட்டிட்டு சாவி அந்தால கதவுலயே வச்சுட்டு வந்துட்டேன். பாதி தூரம் போன அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அந்தால சரின்னு திரும்பி வாரேன்.
எங்களுக்கு ஒரு போனை பண்ணி சொல்லியிருந்தா நாங்கள் சாவியை எடுத்து வச்சிருப்போம்ல. எதுக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்தியே?
அட ஆமா பத்தியா, எனக்கு இந்த ஓரமே இல்லாம போச்சு பேரு. சரி வந்ததுதான் வந்துட்டியே, அப்ப எங்களையும் தோட்டத்துக்கு கூட்டு போங்களாம். ஏடா தோட்டத்துல கொண்டு போய் உங்களோட வேலை காட்டுறதுக்காலா? தோட்டத்துல ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டேங்கிய. சும்மா அங்க கிடக்க இளநிய வெட்டி திங்கதும் நான் கொண்டு போன சோத்தை திங்கிறதுமா தான் இருக்கியே. அங்க இன்னைக்கு தோட்டத்துல ஏகப்பட்ட வேலை கிடக்கு. ஏது புது தோட்டத்துலயா? இல்ல இல்ல, பழைய தோட்டத்துலதான். முருங்கெல்லாம் போட்டிருந்துல்ல, முருங்கெல்லாம் நல்லா காய்ச்சி கிடக்கு பத்துக்க. அதான் கொஞ்சம் பறிச்சு சந்தையில போய் கொடுத்துட்டு வர போலான்னு சொல்லிட்டு இருந்தாரு எங்க வீட்டுக்காரு. அதனால அவரு பறிச்சு போடுங்க, நீ கொஞ்சம் முருங்கைக்காய் பறக்க வான்னாரு. அதனாலதான் போறேன். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு லீவ் இருந்துச்சுன்னா அதுக்குள்ள கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம். நேத்தே அவ கூப்பிட்டு வந்திருந்தா பறக்கிருக்கலாம் பாதி, நீ பிள்ளைகளை கூட்டிட்டு வராமல் இருந்துட்டேன்னு சொல்லி சத்தம் போட்டாரு. அதனால இன்னைக்கு காலையில நான் சோறு கீரை எல்லாம் பொங்கிட்டு வந்துருவேன், பிள்ளைகளை காலேஜுக்கு அனுப்பிட்டு இருந்தேன். அதான் இப்போ போனேன். போனவதான் இப்போ சாவியை மறந்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இப்போ இடையில திரும்பி வந்திருக்கேன். அவர் அங்கே கத்திட்டு அடப்பாரு இன்னும் காணோன்னு. ஓஹோ, கரும்பு நல்ல சீசன் ஆச்சா. எங்க அவ்வளோ ஒரு வீட்லயுமே சும்மா கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. பறிச்சுட்டு போ பறிச்சுட்டு போங்காளுவே. முன்னாடிலாம் முருங்கைக்காய் நம்ம தெரியாம களவாண்டு ஒவ்வொருத்திக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு கேவலப்பட்டுட்டு அடக்கணும். இந்த தடவை நல்ல காய், அவ்வளோ மரத்துலயும் நல்ல காய் பிடிச்சிருக்கு. யாருனாலும் ஒரே பறிச்சுட்டு போங்க பறிச்சுட்டு போங்கங்காவ. நமக்கு பறிச்சுட்டு போன்னு சொன்னாலும் பிடிக்க மாட்டேங்கு. நம்ம திருடணும்னு சொன்னாதான் நமக்கு அப்படியே உற்சாகமா இருக்கு. அதனால வேண்டான்னு சொல்லி நானே விட்டுட்டேன்.
ஆமாம் பாத்தியாவுமா, திருட்டு காய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அப்படி சொல்லு பெரிய பொண்ணு. இருக்கலாம் இருக்கோம் இருக்காது உங்களுக்கு. சரி தூரம் நவுளுங்க நான் போட்டோம், எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஒரே ஒரு போன பண்ணி சொல்லியிருந்தா நாங்களே சாவி எடுத்துட்டு பத்திரமா எங்க வைக்க சொல்றீங்களோ அங்க வச்சிருந்திருப்போம். இப்போ உங்களுக்கு இந்த நடப்பயணம் தேவையாங்க? சரி வந்தாச்சு, வேற அதுக்குன்னு வேற மறுபடியும் நான் திரும்பி போவையா முடியும்? சாவியை நீங்களே எடுத்து வைங்கன்னு இனிமே கையோட நானே எடுத்து பத்திரப்படுத்திட்டு போறேன். சரி அப்ப நீங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க, நாங்க இங்கே நிற்கோம். சாவி எடுத்து வச்சுட்டு வாங்க. தோட்டத்துக்கு வாரங்கிறதெல்லாம் சரிதான், வந்து வேலை செய்யணும், முருங்கைக்காய் பறக்கணும். பறக்கீங்களா? ஆ பறக்கிறோம் பறக்கிறோம். எங்களுக்கும் ஊருக்குள்ள போர் அடிக்குது. பெரிய பொண்ணு மாமியார் வேற வீட்டுல இல்லையா, அதனால அவளுக்கு ரொம்ப போர் அடிக்குதான். இந்த வெயிலுக்குள்ள வெறுப்பா இருக்கு. அதான் நாங்களே எங்க போவோம்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்ல வேளை நீங்களே இடையில வந்து எங்களை காப்பாத்திட்டியே. உங்களுக்கு தான் என்னன்னு தான் நேரம் போகுதோ தெரியல. சீக்கிரம் போக, நேரம் ஆகுது. தண்டை பண்ணி என்ன சத்தம் போட போறாங்க. சாவி எடுத்துட்டு வச்சுட்டு வாங்க. ஐயா ஆமா, அவர் வேற நேரம் ஆகி போச்சுன்னு போன் அடிக்க போறாரு. போனை போட்டா வேற சத்தம் போடுவாரு, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, காலையிலே வாடினதுக்கு வராம இருந்துகிட்டியேன்னு. போடிய சாடைய பேருந்து லட்சுமி அக்கா.
சரி வா, அப்போ மெதுவா அப்படி நடந்துட்டு இருப்போம்.
அட இதுல நிக்கோன்னு வேற சொல்லிட்டா வேற லட்சுமி வந்து தேடும்.
அட வா, எப்படியும் அந்த வழியாக தானே வருவாவ லட்சுமி அக்காவும்.
ஆமா அதுவும் சரிதான். சரி வா. அடிக்க வெயிலுக்கு துணிமணியெல்லாம் அந்தால பத்திக்கிட்டு எரிஞ்சிரும் போல இருக்கு. டீ குடிக்கணும்னா கூட பயமா தான் இருக்கு. டீ குடிச்ச கணக்கா வெயில் அடிக்கணும். பெரிய பொண்ணு, உனக்கு கை எரிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னல?
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
திடீர்னு ஒருத்தன் ஒரு போனை பண்ணி உனக்கு 1 கோடி பிரைஸ் விழுந்திருக்குன்னு சொன்னான்னு வை, நீ அந்த 1 கோடியை என்ன பண்ணுவ?
பைத்தியம், அந்த மாதிரி ஒருத்தன் ஃபோன் பண்ணான்னா அவன் உன்னைய ஏமாத்துறான்னு அர்த்தம் பைத்தியம்.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு?
ஏழா உனக்கு எதுவும் அப்படி போன் வந்துச்சா? அப்படி போனுக்குன்னு வந்துச்சுன்னா அதை நம்பிக்கிட்டு வாயை புலந்துக்கிட்டு எதுவும் அக்கௌண்ட் நம்பருக்கு அக்கௌண்ட் நம்பரு அனுப்ப சொல்லியா, காசு அனுப்ப சொல்லியான்னு சொல்லி அனுப்பி கினுப்பி விடாத. இவ்வளவு தாங்க நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு தாரேன், டேக்ஸ் கட்டணும் அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஏமாற்றுவான். நீ பாட்டுக்கு வாயை விட்டுட்டு உளறிட்டு அடக்காத ஏதோ.
ஐயோ என்ன சொல்ற பெரிய பொண்ணு?
ஆமாலா, யாரும் அப்படி சொன்னானோலாம் என்ன உங்ககிட்ட? ஒழுங்கா சொல்லி தொழலா இப்பயே.
நல்ல வேலை பெரிய பொண்ணு, நேத்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. நான் யாருக்கும் தெரியாம நான் ரகசியமா அவன்கிட்ட பேசி காசை வாங்கணும்னு நினைச்சேன். அதான் இப்போ நைஸா உன்கிட்ட கேட்டு பார்த்தேன். நல்ல வேலை நீ ஏதாவது சொல்லலைன்னா நான் ஏமாந்துருப்பேனே.
அட கூறுகிட்ட கூமுட்டை, அப்படி எதுவும் போனுக்குன்னுலாம் வந்துச்சு மெசேஜ் கிசேஜ் வந்துச்சுன்னா அதெல்லாம் நம்பாத. ஏற்கனவே நிறைய ஸ்கேம் போய்கிட்டு இருக்கு. சும்மா ஏதாவது ஒரு ஸ்கேம்காரன் ஃபோன் பண்ணானா அதெல்லாம் எடுத்து தொலையாத. அதான் இப்போ ஃபோன் பண்ணும்போதே அப்படி இப்படின்னு ஃபோன் வர்றான், அதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லி தானே காலட்டோனே வருது. அதுக்கு அப்புறமுமா நீ இந்த மாதிரி ஏமாந்துட்டு அடக்க? உன்னை மாதிரி ஒரு கூமுட்டையே இருக்க வரைக்கும் நாடு உருப்பட்டுறோம்.
ஏடா உமா, பெரிய பொண்ணு போவுமா?
ஆ போவோங்க. ஆமாம், நீங்கள் என்ன இந்த தெரு வழியா வாரிய?
ஆமா, சாட்டு கட்டு மூலமா போயிடலான்னு பார்த்தேன், உங்களும் கண்ணில் படாம. இங்க வந்து பார்த்தா நீங்களும் இங்க நிக்கிய. என்னெல்லாம் என்னமோ சீரியஸா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்களை விட்டுட்டு போலான்னு பாத்திய பத்தியெல்லாம். ஆமா, வேற என்ன, நீங்கள் வந்தா உதவியா இருப்பீங்களா உபத்திரமா இருப்பீங்களான்னு தெரியுமில்ல, அதான்.
ஆமாம், இல்லாட்டாலும் உங்கள் தோட்டத்துக்கு எங்களுக்கு வழி தெரியாதுல்ல. சரி வாங்க போவோம்.
ரெண்டு ரெண்டு சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ஐயா லட்சம் சண்டைலாம் இல்லை. இந்த உமாளுக்கு 1 கோடி ரூபா பரிசுன்னு ஒரு மெசேஜ் வந்துச்சான். அதான் அந்த ஊர் என்ன விலை தெரு என்ன விலைன்னு எல்லாத்தையும் விலை கேட்டுக்கிட்டு இருக்கா.
இது 1 கோடியா? ஐயா லட்சம், நீங்களும் என்னை மாதிரி வாய பழக்காதீங்க. அது ஸ்கேமா, உண்மை இல்லையா? நான் கூட நமக்கு இந்த மாதிரி தான் ஏதோ பிரைஸ் அடிச்சிருக்கு போலன்னு நினைச்சிட்டேன். ஏன்னா என்ன சொல்றீங்க?
ஆமாம் லட்சி, ஃபோனில் இந்த மாதிரி மெசேஜ் வர்றதெல்லாம் சும்மா.
ஆமா, எனக்கும் ஒரே இந்த அந்த பிரைஸ் விழுந்திருக்கு அது விழுந்திருக்குன்னு மெசேஜ் வரும். இந்த பிள்ளைகள்ட்ட என்ன ஏதுன்னு கேட்டா அது சும்மா பாழுவ, நீ எதுவும் அதெல்லாம் நோண்டிட்டு நடக்காத, அது சும்மா அந்த மெசேஜ் எல்லாம் விட்டு தள்ளு அப்படின்னு இருவாளுவ. அந்த மாதிரியா இருக்குமாடே? ஆமா லட்சம், அந்த மாதிரி தான் போல இருக்கு. நான் இப்ப இவ தான் சொல்லி என்னென்னமோ சொல்லி அந்த மாதிரி நிறைய ஸ்கேம் இருக்காம அதனால ஏமாறாத அப்படின்னு சொல்லி சத்தம் போடியா. வேற ஒன்றும் இல்லை. நான் கூட ஆசாசியா இருந்தேன். நேற்று பூரா உனக்கு ராத்திரி பூரா தூக்கமே இல்லை. இந்த ஊர் என்ன விலை, தெரு என்ன விலை, உலகம் என்ன விலைன்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு.
இந்த மாதிரி கூறு கெட்ட குப்பையை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண, ஊர் உலகத்தை எல்லாத்தையும் வாங்கிடுவான் அந்த 1 கோடியில்.
சரி எல்லாம் வாங்க, நீ யாராவது போவோம். ஆ வாங்க வாங்க. நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். நமக்கு இந்த தொப்பிக்காரன் சம்பளத்துல தான் வாழணும்னு இருந்திருக்கு.
எல்லா ரேக்கும் ஃபுல்லா இருக்கணும். எந்தெந்த திங்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கோ அதை பாக்ஸ்ல அங்க உள்ள குடோன்ல இருக்கும்ல, எடுத்துட்டு வந்து அதை ஃபில் பண்ண பாருங்க. எந்த இடமுமே எம்டியா இருக்க கூடாது.
ஆ okay bro.
டேய் விமல், எல்லாரும் வேலைக்கு வந்துட்டாங்களா? ஏய், எல்லாரும் வேலைக்கு வரதுலாம் இருக்கட்டும். ஆமா, நீ எங்கெங்க? நீ எங்கெங்கன்னா வர வேண்டிய இடத்துக்கு தானே வந்திருக்கேன். இல்ல நீ தெரிஞ்சு பேசுறியா இல்ல தெரியாம பேசிட்டு இருக்கியா? கல்யாண மாப்பிள்ள நீ? நேத்து தானே அவ்வளோ கல்யாண மாப்பிள்ள கல்யாண மாப்பிள்ள நீ. இன்னைக்கு என்ன கல்யாண மாப்பிள்ள? இன்னைக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. வா வந்து வேலையை பார்ப்போம். ஐயோ, இவன் தெரிஞ்சு பேசுறானா தெரியாம பேசுறானான்னு தெரியலையே. இல்ல கல்யாணம் ஆகி ஒரு வாரமாவது லீவ் எடுக்கணும்ல. லீவ் எடுத்து பொண்டாட்டி கூட இருந்து என்ஜாய் பண்றதை விட்டுட்டு இங்க வந்து வேலைக்கு வரணும்னு வந்திருக்கான் பேரு. இங்க பாரு, விருப்பேத்தாத வேலை ஏகப்பட்டது கிடக்கு. என்ன வேலை கிடக்கு? நான்லாம் கல்யாணம் ஆனாதான் வேலைக்கு ஒரு மாசம் லீவ் போட்டு என்ஜாய் பண்ண வந்துருமா? நீ எல்லாம் பண்ணுவ. டேய் கவனமா எடுக்குங்க. நீ விழுந்தாலும் பரவாயில்ல, ரேக்ல இருந்து ஒரு பொருள் கீழே விழுந்து டேமேஜ் ஆகக்கூடாது சொல்லிட்டாமா. என்ன இவன் சொல்ல சொல்ல கேட்காம போய்கிட்டு இருக்கான்? இல்ல சந்தோஷம் இல்ல இல்ல நேத்தே குடோனுக்கு ஒரு லோடு வர வேண்டியது டிலே ஆகுதுன்னு சொன்னாங்களே, அவங்களுக்கு மறுபடியும் கால் பண்ணி கூப்பிட்டியா? எல்லாம் சொன்னாங்களா? ஏ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, சொல்றத முத கேளு. என்ன கேட்கணும்? முத கிளம்பி வீட்டுக்கு போ. ஒரு வாரம் கடைக்கு லீவு சொல்லிட்டு நல்லா வீட்டுல என்ஜாய் பண்ணு. உங்க சித்தப்பா எதுவும் போன பண்ணி வர சொன்னாரா என்ன? இல்ல. அப்புறம் என்ன மயத்துக்கு நீ கடைக்கு வந்த? ஒழுங்கா வீட்டுல இருக்க வேண்டியது தானே. டேய் காலையில என்ன வெறுப்பேத்தாத, ஒழுங்கா போய் வேலையை பாரு. வீட்டுல போய் நான் என்ன சமையலா செய்ய போறேன்? சோ கடவுளே, இவனெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த பிள்ளை என்ன பண்ண போதோ தெரியல. போடா போடா, போய் வேலையை பாரு. முத போனை பண்ணி அந்த சரக்கு வருதான்னு பாரு. வரலன்னா அந்த டீலை கட் பண்ணிட்டு வேற இடத்துல இனிமே சரக்கு வாங்குவோம்னு சொல்லு. இனிமே இந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் கிடையாது யாருக்கும்.
என்ன இவன் இப்படி ஆயிட்டான்? கல்யாணத்து மேல இருக்க கடுப்புல எல்லார் மேலையும் கோவப்பட ஆரம்பிச்சிட்டானோ? ஒருத்தி பண்ண தப்புக்கு இவன் ஏன் எல்லார் மேலையும் கோவப்படுறான்? சரி, நம்ம போய் அந்த இது என்னாச்சுன்னு போய் பார்ப்போம். ஆ சொல்லுங்க சித்தப்பா. டேய், உன்னை யாரு வேலைக்கு இன்னைக்கு வர சொன்னது? உனக்கு தான் ஒரு வாரம் கடை லீவுன்னு சொல்லியிருந்தானே. உன் ஃப்ரெண்டு அவன் யாரு விமல், அவனை தானே கடையை பார்க்க சொன்னேன். நீ என்ன கடைக்கு வந்திருக்கேன்னு சொல்லி எனக்கு போன் அடிச்சு சொல்லியாவ? இல்ல சித்தப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு லீவெல்லாம் வேண்டாம், நான் கடைக்கு வந்துட்டேன், நான் கடையை பார்த்துக்கிறேன். இங்க பாரு, உங்க அம்மா போனை பண்ணி இவ ரமணிட்ட போன் அடிச்சு சொல்லியிருக்கா. போன் அடிச்சு ரமணி எனக்கு போன் அடிச்சு திட்டிக்கிட்டு இருக்கா. எதுக்கு அந்த பையனை கடைக்கு வர சொன்னியா? அவனே ஏற்கனவே வீட்டுல ஒழுங்கா இருக்க மாட்டேங்க, பேச மாட்டேங்க அந்த பிள்ளை கிட்டன்னு அவ என்ன பிடிச்சி கத்துறா. ஒழுங்கா லீவை போட்டு நீ வீட்டுல போய் இருக்க பாரு. ஐயோ சித்தப்பா, நான் வீட்டுல போய் என்ன பண்றது? என்ன பண்ணுவியா எனக்கு தெரியாது. ஒழுங்கா வீட்டுக்கு போ. இல்லைன்னா உங்க சித்தி என்ன இருக்க விட மாட்டா கடையில. என்ன? அதான் சரி சித்தப்பா, ஆ போறேன் போறேன். நாளையில இருந்து லீவ் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு நான் கடைக்கு வந்துட்டோம்னா அன்னைக்கு இங்க இருக்கேன். சரி, இன்னைக்கு இருந்து கடையை பாத்துக்க. உன் ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் சொல்லியிருக்க, அவன் பாத்துக்கிடுவான். நீ ஒரு வாரம் லீவை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வா. ஆ ஆ சரி சித்தப்பா. சார், ஒரு கல்யாணம் பண்ணாலும் பண்ணேன், நிம்மதியே இல்ல. டேய் மச்சான் மச்சான், இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு மச்சான். என்னடா பிரச்சனை உனக்கு? இங்க பாருல சந்தோஷ், நம்ம ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மெயில் அனுப்பியிருந்தோம் பாரு, அதுல இருந்து மெயில் அனுப்பியிருக்காங்க. அந்த கம்பெனில நம்ம ரெண்டு பேருமே ஓகே ஆயிட்டோம். இந்த ப்ராஜெக்ட்காக நீ எவ்வளவு ட்ரை பண்ண முன்னாடி அது எப்படி ஓகே ஆச்சு? நான் தான் அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேனே. இதை எப்படி மெயில் பண்ண? நான் தான் போட்டேன். இன்னைக்கு நீ யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. உனக்கு இன்னைக்கு ஓகே ஆயிருக்கு பத்தியா மெயில்? நான் இன்னைக்கு சாலினி முகத்துல தான் முழிச்சேன். இல்ல, நான் ஒரு வாரம் லீவ்ல. என்னது, நீ ஒரு வாரம் லீவா? ஆமா, நான் இந்த ப்ராஜெக்டுக்காண்டி ஒரு மாசமா நான் நைட்டு பகலும் தூங்காம என் பொண்டாட்டிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு அவளை கூட கவனிக்காம நான் அந்த வேலையை பார்த்தேன். அதனால எனக்கு ஒரு வாரம் லீவு. நீ கடையை பார்த்துக்க, நீ எப்படி வேணாலும் இருந்துக்க, உங்க ஓனர் கிட்ட சொல்லிடு. சரி, நான் வரட்டுமா? டேய், புதுசா கல்யாணம் ஆனவன் நான்டா, நீ என்ன ரொமான்ஸ் பண்றதுக்கு லீவ் எடுத்துட்டு போற? உன்னை யாருடா ரொமான்ஸ் பண்ண வேண்டாம்னு சொன்னது? நீ தான் கல்யாணம் ஆனதை மறந்து வேலைக்கு வந்திருக்க. சரி, நான் கிளம்புறேன், பாய்.